அண்ணே அண்ணே ஒரு நிமிஷம். வணக்கம் தண்டபாணி அண்ணே, எப்படி இருக்கிய? உங்கள் கோபம் நியாயமானது தான். உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், உங்களுக்காக தான் காத்திருந்தேண்ணே.
என்ன பேசணும்? பேசுறதுக்கு என்ன இருக்கு?
கோச்சுக்காதீங்க அண்ணே, கதிரை பற்றி தானே கொஞ்சம் பேசணும்.
கதிரை பத்தியா? கதிரை பத்தி எங்கிட்ட என்ன பேச போறீங்க?
தயவு செஞ்சு கொஞ்சம் கோவப்படாம கேளுங்கண்ணே.
நீங்க சொன்னதை நம்புனதுக்காகத்தானே போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு போய் உட்கார வச்சீங்க. அது பத்தாதா? இன்னொரு முறை கதிருக்கு என் வீட்டுல வச்சு பொண்ணு பார்க்கணுமா? அந்த அம்மா தான் என்னமோ புருஷன் போன கவலையில் ஏதோ பண்றாங்கன்னா உங்களுக்கு எங்க போச்சு புத்தி?
ஏதோ நடந்தது நடந்து போச்சு, தப்பாக நினச்சிக்காம நான் சொல்கிறத ஒரு அஞ்சு நிமிஷம் காது கொடுத்து கேளுங்கண்ணே.
ஏன் மலரையும் தேவி மாதிரி டைவர்ஸ் பண்ண வச்சு ராமையும் மலரையும் வெட்டி விட்டு கதிருக்கு கல்யாணம் பண்ண போறீங்களா என்ன? சொல்றதுக்கு இல்ல, உங்க புத்தி அப்படி கூட வேலை செய்யும். இங்க பாரு, மலர் உண்மையிலேயே சந்தோஷமா இருக்கிறா. அந்த முட்டா பைய சோமு பேச்ச கேட்டுக்கிட்டு அவ வாழ்க்கையை கெடுத்து நாசம் பண்ணிடாதீங்க. பாவம், அவ சின்ன பொண்ணு.
என்னண்ணே அவ்வளோ மோசமானவங்களா நாங்க?
ஏன் சொல்ல மாட்டீங்க? சிதம்பரம் சம்பந்தி மேல இருக்கிற கோபத்துல வாயு வயிறுமா இருக்கிற தேவியை பழிவாங்கள. இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால செத்து போன உன் மச்சானுக்கும் தேவிக்கும் என்னையா சம்பந்தம் இருக்குது? வேண்டாயா, பொம்பளை புள்ளையோட கண்ணீர் உங்களை சும்மா விடாது. நீங்க நல்லா இருக்க மாட்டீங்க, நல்லாவே இருக்க மாட்டீங்க.
நீங்கள் சொல்கிறதும் வாஸ்தவம் தானே. உண்மையிலேயே தேவை ரொம்ப பாவம். என்ன பண்ணுறது, உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்க அக்காவுக்கு சொல்கிற நிலைமையில நானும் இல்லை, என் மாப்பிள்ளை கதிரும் இல்லை. நாங்கள் சொல்கிறத கேட்குற நிலைமையில இப்போ அக்காவும் இல்லை. அக்கா நாங்கள் நல்லா இருக்கணும்னு கோயிலுக்கு போனதை விட மச்சான் முருகேசனை கொன்னவங்களை நல்லா இருக்கக்கூடாதுன்னு வேண்டிக்கிட்டு கோயிலுக்கு போனதானே அதிகம். என் மச்சான் அக்காவை அப்படி வச்சிருந்தார். சரி, அதை விடுங்கண்ணே. இப்போ நான் பேச வந்ததே வேற. பாரதி மாதிரி ஒரு பொண்ணை பெற்றதுக்கு உங்களுக்கு கோயில் கட்டினாலும் தகும்னே. நேற்று அக்காவும் கதிரும் பேசிகிட்டு இருக்கும்போது தான் எனக்கே தெரிஞ்சிச்சு, எப்படிண்ணே பாரதியால் எல்லாத்தையுமே தாங்கிக்கிட்டு சந்தோஷமா வாழ முடியுது.
என்ன தெரிஞ்சது, என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு சரியா புரியலையே.
பாரதி கதிரை காதலிச்சது.
உங்கள் மனைவிக்கு இதய நோய் வந்தது. அதுக்காக கதிரு பாரதியை வெறுத்து ஒதுக்குனது. பாரதி சந்தோஷ கல்யாணம் பண்ணது. கதிரு தேவியை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் கலங்கமே இல்லாத மனசோட கதிரை சமாதானம் செஞ்சு தேவியோட சேர்த்து வச்சது. கதிர் மேலே கோச்சுக்கிட்டு அக்கா ஊருக்கு போனதும் எதுக்குமே கரையாத அக்கா கிட்ட வந்து பேசி அக்காவை சமாதானம் பண்ணி பாரதி அக்காவை மெட்ராஸுக்கு அழைச்சிட்டு வந்தது. சொன்னா நம்ப மாட்டீங்க, உண்மையிலேயே எங்க ஊர் கன்னியம்மா தானே பாரதி. தண்டபாணி என்ன, நீங்க பெத்தது பொண்ணு இல்லைண்ணே, எங்க ஊர் தெய்வம், எங்க ஊர் தெய்வம்னு.
சரியா சொன்னீங்க, பாரதி எங்க வீட்டு தெய்வம். ஆனா இந்த விஷயம் இது வரைக்கும் சந்தோஷ் மாப்பிள்ளைக்கும் தேவிக்கும் தெரியாது. தெரிஞ்சா தப்பாயிடும்.
எதுக்குண்ணே பதட்டமாகறீங்க? பாரதி மாதிரி பொண்ணுக்கு எந்த குறையும் வராதுண்ணே, இது சத்தியம்.
உங்க வாக்கு பலிக்கட்டுங்க. அப்ப நான் வர்றேன்.
அண்ணே அண்ணே ஒரு நிமிஷம் இருங்கண்ணே, நான் பாரதியை பார்க்கணும், பார்த்து கையெடுத்து கும்பிடணும். சத்தியமா இந்த விஷயத்த நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன். சொன்னா என்ன ஆகும்னு எனக்கு தெரியாதா என்ன?
சரி, நான் நம்பர் தர்றேன். நீங்க பாரதி கிட்ட போன்ல பேசிட்டு சந்திச்சுக்குங்க. அப்புறம் சந்தோஷ் தம்பி இருக்கும்போது எதையுமே சொல்லிடாதீங்க, தப்பாயிடும். என் பொண்ணோட வாழ்க்கை இது.
கதிர்தேவி பிரச்சனை இல்லை, அக்காவும் பாரதியும் சண்டை கூட போட்டுக்கிட்டாங்க. அப்படி இருந்தும் அக்காவே யாருக்கும் சொல்லல. எனக்கு தெரியாதா என்ன? பாரதியோட நல்ல மனசுக்கு நூறு வருஷம் சந்தோஷமா வாழ்வானே.
சரி, நம்பரை நோட் பண்ணிக்கங்க.
ஆ சொல்லுங்கண்ணே.
Nine five triple zero four three zero double seven.
Nine five triple zero four three zero double seven. சரிங்கண்ணே.
தேவி நல்ல பொண்ணு. சிதம்பரம் சம்பந்தியே தப்பு பண்ணியிருந்தாலும் தேவி என்ன பண்ணுவா? அந்த அம்மாவுக்கு நீங்க கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க.
ஆப்ரேஷன் முடியட்டும்ண்ணே, கண்டிப்பாக ஏதாவது ஒரு நல்ல முடிவு கிடைக்கும்.
சரி, அப்ப நான் வர்றேன்.
ஆ வாங்கண்ணே வாங்கண்ணே.
ஹலோ, யாருங்க?
பாரதியா?
ஆமா, நீங்க?
அம்மா பாரதி, நான் கதிரோட மாமா மீச பேசுகிறேம்மா. நான் உன்னை பார்க்கணும், பார்த்து கொஞ்சம் பேசணும்.
ஒரு நிமிஷம். ஆ, சந்தோஷ், கதிரோட மாமா பெரிய மீச வச்சிருப்பாரு, அவர் ஏதோ பேசணும்னு சொல்றாரு.
பேசணுமாமா? என்ன விஷயம்?
தேவி பத்தி இருக்கலாம் இல்லையா? ஏதோ நல்லது நடந்தா நல்லது தானே.
சரி, எங்கே இருக்காருன்னு கேளு.
ம். ஆ, ஹலோ, நீங்க எங்க இருக்கீங்க?
சொல்லுமா. நான் லட்சுமிபுரம் துர்க்கையம்மன் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கேன். நீ கோயிலுக்கு பக்கத்தில் வந்துரு, நானும் கோயிலுக்கு வந்துடுறேன்.
ஆ, சரிங்க, நான் பத்து நிமிஷத்துல உங்களை மீட் பண்றேன்.
ஆ சரிம்மா, நான் அங்கேயே இருக்கேன், வச்சிடவா?
ம், சரிங்க.
ஆ சரி.
ரொம்ப ஆர்வமா பேசுறாரா? என்னவா இருக்கும்? கதிர் ஏதாவது சொல்லி அனுப்பிச்சிருப்பாரா?
கதிர் சொல்கிறதா இருந்தால் டேரக்டர் நம்மகிட்டே சொல்ல மாட்டாரா?
மறந்துட்டீங்களா என்ன? வீட்டுக்கு வந்தப்போ நான் சண்டை போட்டு அனுப்பல?
ஓ ஆமால, மறந்துட்டேன். சரி, அப்போ வேறு ஏதாவது விஷயமா தான் இருக்கும். ஒரு வேளை உங்கள் அம்மா தெரிஞ்சிட்டாங்களோ என்னமோ. அப்போ நாம போய் பார்க்கறது தான் பெட்டர்.
ஆ,
இங்கே தானே வரேன்னு சொன்னார்.
ம், ஆமா, பக்கத்துல தான் இருக்கேன்னு சொன்னாரு. நடந்து வராரோ என்னமோ.
ஆ
சந்தோஷ், என்னவா இருக்கும்? தேவிய சமாதானம் பண்ணி எங்க வீட்டுக்கு அனுப்புங்கன்னு சொல்லுவாரோ?
ம் maybe.
தேவி ஒத்துப்பாளா?
You know Devi, is very adamant. But okay, நீ ஒரு வேளை பேசினா ஒத்துக்கலாம். அது குட் ஓமன். என்ன சொல்வீங்க? நல்லா சகனமா? ஆ, நாயுடு கூப்பிட்றாரு. பேட்ரி லோவாக இருக்கு, நான் வண்டியில் சார்ஜ் போட்டு பேசிக்கிறேன். ஓகே, சொல்லுங்க நாயுடு.
ம்.
ஆ.
வர பத்து நிமிஷம் ஆகும்னு சொன்னியா? ஒரு டீ குடிச்சு வரலாம் போனோமா.
டீ சாப்பிட்டீங்களா?
ஆ ஆ ஆ என்ன மெட்ராஸ் டீ கடையில் டீ குடிக்கிறதுக்கு சுடுதண்ணியே குடிச்சிடலாம். சரி, அது கிடக்குதுமா. நல்லா இருக்கியா தாயி?
ம், நான் நல்லா இருக்கேன். ஆப்ரேஷனுக்கு டேட் ஃபிக்ஸ் பண்ணியாச்சா?
ம், கூடிய சீக்கிரம் பண்ணிடுவோம்.
ம், நல்லது. சொல்லுங்க, ஏதோ பேசணும்னு சொன்னீங்களே.
அது இத்தனை நாள் எனக்கு தெரியாது. அக்காவும் கதிரும் பேசிக்கிட்டனால தான் எனக்கே தெரியும். என்னால் நம்பவே முடியல. அதுக்காக உண்மை இல்லைன்னு ஆயிடுமா என்ன?
என்ன என்ன பேசிக்கிட்டாங்க?
எனக்கு அப்படி இப்படிலாம் பேச தெரியாதுமா. கிராமத்தான் எதா இருந்தாலும் சரி பளிச்சுன்னு தேங்காய் உடைக்கிற மாதிரி பட்டுன்னு போட்டு உடைச்சிருவேன்.
பரவாயில்ல, சொல்லுங்க.
கல்யாணத்துக்கு முன்னாடி நீயும் கதிரும் காதலிச்சிங்களாமே? கதிரை விட்டுட்டு தான் நீ சந்தோஷம் கல்யாணம் பண்ணியாமே.
அது அது அதுக்கு இப்ப என்ன? இத பேசிதான் நீங்க இங்க வந்தீங்களா?
என்னம்மா நீ அதுக்கு இப்போ என்னன்னு சாதாரணமாக சொல்லிட்ட? சாதாரண விஷயமா என்ன? இந்த ரகசியம் வெளியே தெரிஞ்சா என்ன ஆகும்னு எனக்கும் தெரியும்.
முடிஞ்சு போனத இப்போ இப்போ எதுக்கு பேசணும்?
எதுக்கு பதட்டப்படுற? அது சரி, பதட்டப்படாம என்ன பண்ண முடியும்? உன் வாழ்க்கைய இதுக்குள்ளதான் அடங்கியிருக்கு. அக்காவுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தோம், இதுவரைக்கும் யாருக்கும் சொல்லலை. ஏன் தெரியுமா பாரதி, நீ புத்திசாலி மட்டும் இல்ல, எங்க ஊரு கண். இவன் கூட வந்திருக்கானா? ஐயோ, பிரச்சனை ஆயிடுமே. சரிம்மா, சரி பாரதி, இந்த மேட்ரு எனக்கும் தெரியும், உனக்கும் தெரியும், கதிருக்கும் தெரியும், அக்காவுக்கும் தெரியும். அத அதுக்குத்தான் வந்தேன். ஆனா சந்தோஷுக்கு தெரியாது. தெரிஞ்சு நல்லதில்ல. அப்ப நான் வரட்டுமா? வரமா?
ஆ சாரி, என்னாச்சு? பேசியாச்சா? What was it about? Anything important?
இல்ல,
எதை பற்றி அவர்?
சந்தோஷ் தம்பி, எங்களுக்கு அக்கா முக்கியம், கதிரு முக்கியம். பாரதி நீ நல்லா இருப்பம்மா. அதான் நல்லா இருக்கிய. சந்தோஷ் தம்பி உன்னை நல்லா தான் வச்சிருக்கு. நீ கிளம்புங்க கிளம்புங்க. இல்லை இல்லை, நானே கிளம்புறேன். வரேன்.
ஏய் இருங்க இருங்க, என்ன அதுக்குள்ளேயே கிளம்பிட்டீங்க? இல்லை ஏதோ சொல்லணும்னு சொன்னீங்களே, you wanted to say சம்திங்னா?
அப்படியே சொன்னேன். ஆமல்ல சொல்லிட்டேன். ஆனா இன்னும் சொல்லல.
இல்லை, என்ன ஆச்சு? ஏன் இப்படி? ரிலாக்ஸ் ரிலாக்ஸ், ஏன் நர்வஸாக இருக்கீங்க? இது பாருங்க, எதுவாக இருந்தாலும் நீங்கள் பதட்டப்படாமல் தெளிவாக என்ன சொல்ல வந்தீங்களோ அதை சொல்லிவிடுங்க, நோ ப்ராப்ளம். இல்லை உங்களை கதிர் அமிச்சாரா? தேவி பற்றி ஏதாவது பாசிட்டிவான விஷயம் சொல்லி அமிச்சாரா? சொல்லுங்கள். கதிர் தானே அமிச்சாரு?
ஆமாம், கதிர் தான் அனுப்புனேன். அக்கா தான் அனுப்பிச்சு. இல்லை இல்லை, நானாக தான் வந்தேன்.
ஓ காட், ஓகே சரி. இப்போ நீங்கள் யார் சொல்லி வந்தீங்கன்றது முக்கியம். நீங்களாக தானே வந்தீங்க? ஒரு விஷயம் சொல்ல தானே வந்தீங்க? அந்த விஷயத்தை சொல்லுங்கள்.
பாரதிகிட்ட சொல்லிட்டேன், உங்ககிட்ட சொல்லணும், ஆனால் சொல்ல முடியாது.
ஏன்?
ஆ, அக்கா சொல்லுவாங்க. நான் வரட்டுமா?
ஆ இருங்க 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 இருங்க.
ஆ ஆ
என்ன இந்த பாருங்க, நீங்கள் என்ன சொல்ல வந்தீங்களோ அதை சொல்லணும் இல்லை? அதுக்காக தான் நாங்கள் வெயிட் பண்ணிருக்கோம். இன்ஃபேக்ட் பாவம் அவ ரொம்ப நேரமாக ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கா. சொல்லுங்கங்க.
அது வந்துமா,
பாரதி, நீ பாரதி நீயே கேள. You ask no, கேளுமா.
இல்ல,
நான் எப்படி சொல்கிறது? நான் எப்படி சொல்ல முடியும்? சொல்லவே முடியாது. இப்போ வேணாம், பாரதிக்கு புரிஞ்சிருக்கும்.
கதிர் கூட சண்டை போட்டதுக்காக பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கதிர்கிட்ட சொல்லுங்க, அவர் மனசுல என்ன இருக்குன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு. கதிரும் சாதாரண மனுஷன்னு ப்ரூவ் பண்ணிட்டாரு.
அப்பாடா, புரிஞ்சிருச்சுல. அப்ப நான் வரேம்மா, வரேன் தம்பி.
இருங்க, எனக்கு சத்தியமாக ஒன்றுமே புரியல. உனக்கு எதாவது புரிஞ்சுதா?
ம், புரியுது சந்தோஷ். அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. கதிரும் அவங்க அம்மாவும் நாம நினைக்கிற அளவுக்கு அவ்வளவு நல்லவங்க இல்ல. என்னையும் உங்களையும் பிரிக்க திட்டம் போட்டுட்டாங்க சந்தோஷ். நானும் கதிரும் முன்னால காதலிச்சதை வச்சு நம்ம குடும்பத்தை இன்னும் அசிங்கப்படுத்தி உடைச்சு போட முடிவு பண்ணிட்டாரு கதிர்.
ஹே, what happen? ஏன் இப்படி எமோஷன் ஆற? ஏன் ஏன் கண் கலங்குற?
திங்க் பாசிட்டிவ்னு சொன்னீங்க, அவங்க நெகட்டிவா யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. போலாம் சந்தோஷ்.
பாரதி.
கல்யாணத்துக்கு முன்னாடி நீயும் கதிரும் காதலிச்சிங்களாமே. கதிரை விட்டுட்டு தான் நீ சந்தோஷம் கல்யாணம் பண்ணியாமே. சாதாரண விஷயமா என்ன? இந்த ரகசியம் வெளியே தெரிஞ்சா என்ன ஆகும்னு எனக்கும் தெரியும்.
இந்த மேட்ரு எனக்கும் தெரியும், உனக்கும் தெரியும், கதிருக்கும் தெரியும், அக்காவுக்கும் தெரியும். அத அதுக்கு தான் வந்தேன். ஆனா சந்தோஷுக்கு தெரியாது. தெரிஞ்சு நல்லதில்ல.
பாரதி, அப்படி இருந்தாலும் என்ன சொன்னார்? பாரதி, பாரதி, என்னாச்சு உனக்கு? ஆ? அப்படி அந்த ஆள் என்ன தான் சொன்னார்? என்ன சொன்னார் சொல்லு.
ஒன்னும் இல்லை சந்தோஷ்,
ஒன்றும் இல்லையா? இல்லை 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 இல்லை, நீ இவ்வளோ அப்செட்டாக இருக்கனா கண்டிப்பாக ஏதோ இருக்குது. என்னாச்சு? அந்த ஆள் தப்பாக ஏதாவது பேசினாரா?
அவர் மேல தப்பு இல்லை சந்தோஷ். அவர் தப்பா எதுவும் சொல்லல. என் மேலேயும் தப்பு இருக்கு. தப்பெல்லாம் என்னோடதுதான்.
ஏய், என்ன நீ சென்ஸ் இல்லாமல் பேசிகிட்டு இருக்க? நீ என்ன தப்பு பண்ண? கதிர்க்கும் தேவிக்கும் பிரச்சனை, அவங்க ரெண்டு பற்றியும் ஒன்றா சேர்த்து வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுற. அது முடியுது முடியாமல் போகுது, அது அடுத்தது. இது உன்னோட தப்பு என்ன இருக்கு? அந்த மீசக்காரன் எதுக்கு உனக்கு ஃபோன் பண்ணி நம்மளை வர சொன்னா? என்ன என்ன பிரச்சனை, என்ன சொன்ன அந்த ஆளு?
என்னைக்காவது ஒரு நாள் மாமா கொலை செய்யலைன்னு உண்மை தெரிஞ்சு கதிரும் அவங்க அம்மாவும் திருந்துவாங்க, தேவியை ஏத்துப்பாங்கன்னு நினைச்சேன். அதுக்கு சான்ஸ் இல்ல, சான்ஸே இல்ல சந்தோஷ். கதிர் நம்ம வீட்டுக்கு வந்து தேவியை திட்டினப்போ கோவத்துல நான் கதிரை ரொம்பவே திட்டிட்டேன். அதுக்கு பழிவாங்க அம்மாவும் மகனும் தயாராயிட்டாங்க சந்தோஷ். நம்ம குடும்பத்தை ஒட்டு மொத்தமா அழிக்காம விட மாட்டாங்க போல இருக்கு.
நீ அந்த அந்த மீசக்காரன் என்ன சொன்னான்றது கரெக்டாக டேரெக்டாக சொல்லு.
கதிருக்குள்ள இப்படி ஒரு வன்மம் இருக்கும்னு நான் நினைக்கல சந்தோஷ்.
Damn it.
அவன் அவன் பெரிய பெரிய இவன் அவன் என்ன நினைச்சிட்டு இருக்கான் அவன்? பொம்பளை மாதிரி மாமா விட்டு மிரட்டுறான் அவன. அவன் தப்பு தப்பு, நான் தான் நான் தான் தப்பு பண்ணிட்டேன். சித்தப்பா சொன்ன மாதிரி அப்படியே அவனை டௌரி கேஸ்ல உள்ள தள்ளி கையை காலை உடச்சிருக்கணும். உடச்சிருந்தா இந்த மாதிரி பேச மாட்டான், இல்லை இந்த மாதிரி பண்ணுவான் அவன். ராஸ்கல் அவனை இப்போ கெட்டுப்படும். It's not too late. I I know. அவனை என்ன பண்றன்னு மட்டும் நீ பாரு. எவ்வளோ திமிரு இருந்தா ஒன்ன ஒன்ன ஆளை வச்சு மிரட்டுவான். நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன் அவனை.
எனக்கு புரியல சந்தோஷ், அது மிரட்டலா இல்லையான்னு எனக்கு புரியல. ஆனா தப்பு ஏதோ நடக்குது, நடக்க போகுது. நம்ம குடும்பம் சந்தோஷமா இருக்கிறது கதருக்கும் அவங்க அம்மாக்கும் பிடிக்கல.